வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான இந்தியாவில் உச்ச நட்சத்திரமாக விளங்கக்கூடிய திரு vijay அவர்கள் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி trichy யில் அவரோட நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. ஸோ அவர் இது வரைக்கும் கட்சி ஆரம்பித்து 2 மாநாட்டில் கலந்துக்கிட்டார். 2 மாநாட்டிலையுமே ரொம்ப மேலோட்டமாக தமிழ்நாட்டோட அரசியலை பற்றி மேலோட்டமாக மட்டும் பேசியிருந்தார். அது அவரை பார்க்க கூடியிருந்த அவர்களது ரசிகர்களை குஷிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு பேசியிருக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர்களால் ரொம்ப நேரம் அரசியல் பேச்சுக்களெல்லாம் கேட்க முடியாது என்று நாம் வைத்து கொள்ளலாம். ஆனால் அவருக்காக 2-3 நாட்களுக்கு முன்னாடியே மதுரை மாநாடு நடக்கவிருந்த பொழுது அவருக்காக காத்திருந்த அந்த இளைஞர் பட்டாளமானது நிச்சயமாக தளபதி விஜய்க்குத்தான் வாக்களிப்பார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏராளம். அந்த ஏராளமான பிரச்சனைகளை vijay பேசியிருந்தாலும் கூட அவர்கள் நின்று கேட்டிருக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் அவர்கள் இன்னும் ரசிகர்களாகவே இருக்கின்றனர். அப்படிப்பட்ட ரசிகர் கூட்டத்தை முதலில் அவர் தொண்டர்களாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இதுவரைக்கும் நீங்கள் எனக்கு ரசிகர்களாக இருந்தீங்க, இனிமே தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களாக மாறணும். அனாவசியமாக கோஷம் போடுறது, கொடி கட்டுறது, பேனர் வைக்கிறது, பால் ஊத்துறது, விசிலடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை வெளிப்படுத்துங்க, கண்ணாடி மாதிரி பிரதிபலிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரசிகர் கூட்டத்திற்கு அவர் இந்த மாதிரி ஓரிரு வரிகளில் அறிவுரை கூறினால், அவர் சொன்னால் நிச்சயமாக vijay ரசிகர்கள் கேட்காமல் இருக்கவே மாட்டாங்க. நிச்சயமாக அவரது பேச்சை கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. முதல்ல ரசிகர்களை அவர்களை பார்த்திங்கன்னா தொண்டர்களாக அவர் வழி நடத்தணும் என்பது என்னுடைய முதன்மை வேண்டுகோளாக வைக்கின்றேன். இந்த வீடியோக்களை பல்வேறு விதமான கட்சியைச் சேர்ந்தவர்களும் பார்க்கக்கூடும். ஓகே, செப்டம்பர் 13ஆம் தேதி trichy யில் அவரோட பயணத்தை ஆரம்பிக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் எதிலிருந்து பேச ஆரம்பிப்பார் அப்படின்னா, மதுரையில் பேசும்பொழுதே திரு எம்ஜிஆர் அவர்களை ப்ரொமோட் செய்தும் திரு விஜயகாந்த் அவர்களை ப்ரொமோட் செய்கிற மாதிரியும் பேசி ரொம்ப உற்சாகப்படுத்தினார். அங்கு கூடியிருந்த அந்த ரசிகர் கூட்டத்தை குஷிப்படுத்தும் வகையில் வந்து அவர் வந்து பேசினார். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ இவர் எந்த மாதிரி பேச்சுக்களை வந்து ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னால், திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக போட்டியிட்ட பொழுது trichy யை ஒரு மாநகரமாக மாற்றுவேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருந்தார். ஸோ அந்த பேச்சையும் vijay அவர்கள் பேசுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நிச்சயமாக அவர் பேசுவார் என்று எதிர்பார்க்கிறேன். மற்றபடி வேறு எந்த மாதிரியெல்லாம் பேச போகிறார் அப்படிங்கிறது அவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் அவர் இதே போன்று தன்னுடைய ரசிகர் கூட்டத்தில் மேலோட்டமாக பேசும் அரசியல் மட்டும் போதுமானதாக இருக்காது. தமிழ்நாட்டில் இன்னைய தேதியிலிருந்து எலெக்ஷனுக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா 7 மாத காலம் வந்து பாக்கி இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை பேசினால் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து பேசுகிறதுக்கு நாட்கள் பத்தாது. ஆகவே vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்து இதுவரை 2-3 நிகழ்வுகளில் மட்டுமே கலந்து கொண்ட vijay அவர்கள் தற்பொழுது Sept 13ஆம் தேதியில் இருந்து trichy யில் அவரது பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிறார் என்பது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. அவர் களத்திற்கு வர வேண்டும் என்று அனைவரதும் குரலாக இருந்தது. இப்பொழுது வரவிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை பேசினா கூட இருக்கிற நாட்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து பேசி முடிக்க முடியாது. ஆனால் அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து பேசணும். ஒரு ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுதும் குறைந்தது 3 முதல் 4 பிரச்சனைகளை பற்றி பேசி அதில் உள்ள ஆழம், அதில் உள்ள பிரச்சனைகள், அதற்கு என்ன சொல்யூஷன் கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிகவும் தெள்ள தெளிவாக அவர் பேசுவேரானால் மக்கள் அவரது பக்கம் மொத்தமாக திரும்புவதற்கு பெரும் வாய்ப்புகள் உள்ளது. அந்த வாய்ப்பை நழுவ விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று ஊர் ஊராக சென்று பேசினாலும் கூட அவர் மக்கள் ஈர்ப்பு சக்தி அற்ற தலைவர் என்பது மறுபடி மறுபடியும் நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் vijay அவர்களுக்கு வந்து அப்படி இல்லை. எம்ஜிஆர் அவருக்கு இல்லாத ஒரு வரவேற்பு, விஜயகாந்த் அவர்களுக்கு இல்லாத ஒரு வரவேற்பு, திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இல்லாத ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் வந்து பெருத்த வரவேற்பு இருக்குது. இந்த வரவேற்பை அவர் வந்து முழுசாக பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் ரொம்ப டீப்பாக பேசி அதுக்கு என்ன சொல்யூஷன் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறத மிகவும் தெள்ள தெளிவாக கொடுக்கணும். ஓகேங்களா? உதாரணமாக தமிழ்நாட்டில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை வச்சுப்போம். தமிழ்நாடு அரசு நடத்துகிற அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மருத்துவம் வந்து மிகவும் ரொம்ப தெளிவாக செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. அந்த மருத்துவமனை வந்து சுகாதாரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. டாய்லெட் வசதிகள் இருக்கா, குடிக்க தண்ணீர் இருக்கா, பேஷண்ட்டுகளுக்கு வந்து போதுமான சாப்பாடு இருக்கா, அது வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் தரமானதாகவும் கொடுக்கப்படுகிறதா, என்பது பற்றியெல்லாம் vijay அவர்கள் தெள்ள தெளிவாக பேச வேண்டும். அதே நேரம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் ஆட்சி அமையப்பெறும் பொழுது அந்த மருத்துவமனை எப்படியெல்லாம் சீரமைக்கப்படும் என்பதை திரு vijay அவர்கள் அவர்களது வாயினால் பேச வேண்டுமே தவிர மற்றவர்கள் பேசினாலும் கூட எடுபடாது. ஆகவே ஒவ்வொரு பிரச்சனையையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமாக பேசணும். அடுத்ததாக வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை வந்து எடுத்துக்கொள்வோமே. அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கூட்டி பெருக்கிற வேலை வந்து பார்க்குறாங்க. அவர்கள் பார்க்குற அந்த வேலையில் சம்பள உயர்வு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் கொடுக்குற சம்பளத்திலேயே மைனஸ் பண்ணிட்டு கொடுப்போம், டெபிட் பண்ணிட்டு கொடுப்போம் அப்படின்னு வந்து பேசும்பொழுது அவர்கள் பெறுகின்ற சம்பளத்தையே காப்பாற்றிக் கொள்ளும் இந்த அவல நிலை இருக்கும் பொழுது vijay அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆட்சி அமைந்தால் அவர்களுக்கு என்ன செய்வேன் என்பதை மிகவும் தெள்ள தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் மக்களிடத்திலே பேச வேண்டும். அவர் trichy யிலே பேசவிருக்கிறார் என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏனென்றால் தமிழ்நாட்டின் உள்ள ஒரு மத்திய பகுதியாக விளங்குவது trichy மாநகரம். அந்த மாநகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநகரத்தில் அவரோட நடைப்பயணத்தை தொடங்குகிறார் என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றியும் அவர் மிகவும் தெள்ள தெளிவாகவும் ஆழமாகவும் பேச வேண்டும் என்பது என்னுடைய கருத்து நண்பர்களே. அதாவது இரண்டாவது மாநாட்டில் பேசினார் இல்லைங்களா, நீட் எக்ஸாம் வேண்டாம், ரொம்ப மேலோட்டமாக பேசுகிறாரு, மீனவர்கள் பாதுகாப்பு வேண்டும், இதெல்லாம் ரொம்ப மேலோட்டமாக பேசுகிறாரு, ஒரு ஒரு வார்த்தையோடு முடிச்சிடுறாரு. ஆனால் ஒரு ஒரு பிரச்சனையுமே ஒரு மணி நேரம் பேசினால் கூட நமக்கு வந்து டைம் பத்தாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இதுக்காக vijay அவர்கள் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சர்வலோக நிவாரணியாக செயல்படுவாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவரிடம் வந்து எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து சொல்யூஷன் வந்து பெற முடியாது. எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும் சுத்தமான ஆட்சியாக நடைபெறுவது என்பது மிகவும் சாத்தியமற்ற ஒன்று. ஓகேங்களா, மிகவும் சாத்தியமற்ற ஒன்று. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசும் பொழுது மக்களிடத்தில் அவர் மேலும் சென்றடைவார். சென்றடைவதன் மூலம் அவர் 2026ஆம் ஆண்டு சிஎம் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? இப்போ வேங்கை வயலில் வந்து குடிநீர் தொட்டியில் கழிவுநீர் கலந்த பிரச்சனையாகட்டும், தற்சமயம் ஒவ்வொரு மாநகராட்சியிலும் நகராட்சியிலும் ஏற்படும் ஊழல்களாகட்டும், அரசு துறைகளில் அரசு அலுவலகங்களில் ஏற்படும் லஞ்சம், ஊழல், லாவகண்யம், ஊழலில் முத்தெடுக்கின்ற திமுக அரசுகள் மீது குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு ஏராளமான குற்றச்சாட்டுகள் தெருவில் குவிந்து கிடக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து ரொம்ப டீப்பாக வந்து பேசணும். ஓகே, அவர் வந்து இப்படியெல்லாம் பேசணும் பேசணும்னு சொல்கிறீங்களா, அவர் எதுலேயுமே வந்து பேசலையே அப்படின்னு சொல்லி கேட்டால், 1 அல்லது 2 இந்த நிகழ்வுகளை வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காரு. ஆனால் 3 நிமிஷம் பேசினாலும் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். அந்த 3 நிமிஷம் பேசுனதிலே கூட ஒரு முரண் இருக்குது. அதாவது இந்த அஜித்குமார் அவர்கள் கஸ்டோடியல் டெத்தப்போ 24 பேர் கடந்த 4 ஆண்டுகளில் இறந்ததாக எல்லாரையும் மேடையேற்றி இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் உறுதுணையாக நான் நிற்பேன் என்றும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன் என்றும் மிக தெள்ள தெளிவாக பேசியிருந்தால், அப்படி 24 பேர் இறந்த அந்த பெற்றோர்களையும் மேடையேற்றி பேசியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் அரசியல், பாசிட்டிவ் பொலிட்டிக்கல் மெத்தட் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த 3 நிமிடம் பேசியதில் தெள்ள தெளிவாக பேசினார். ஆனால் அதிலேயுமே வந்து ஒரு பெருத்த முரண்பாடு இருக்கிறது. ஸ்டாலின் திராவிட மாடல் அரசு என்பது சாரிமா அரசாக மாறிவிட்டது என்று முதலில் பேச்சை ஆரம்பிக்கிறார். அந்த பேச்சை முடிக்கும் தருவாயில் இவருக்கு மட்டும் சாரி கேட்டால் போதுமா, இந்த 24 பேர் குடும்பத்துக்கும் நீங்கள் வந்து சாரி கேட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அப்படி ஆரம்ப தோணியில் நீங்கள் பேசும் பொழுது சாரிமா மாடல் அரசாக விளங்குகிறது என்று சொல்லும் vijay அவர்கள் அந்த பேச்சின் முடிந்த தருவாயில் 24 பேருக்கிட்டையும் சாரி கேளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி முரண்பாடுகளை எல்லாம் தவிர்த்து மிகவும் தெள்ள தெளிவாக அவரை பேச வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அப்படி தெள்ள தெளிவாக பேசினால் vijay அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 2026ஆம் ஆண்டு வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தமிழ்நாட்டின் ஒரு பிரஜையாக நான் வந்து தெரிவிக்கிறேன். நான் வந்து இந்த கட்சியை சார்ந்தவனாகவும் அந்த கட்சியை சார்ந்தவனாகவும் நான் இதை வந்து பேசவே இல்லை. ஓகேங்களா? இது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாம் முதல்வர் ஆக வேண்டும் என்று எண்ணுகிறார். ஆனால் அவருக்கு ஒவ்வொரு பிரச்சனையையும் எப்படி மக்களிடத்தில் எக்ஸ்ப்ளாய்டு பண்ண வேண்டும் என்று அவருக்கு முழுமையாக தெரியவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வேலையை திரு vijay அவர்கள் கண்ணும் கருத்துமாக செய்தால் அவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நண்பர்களே, வணக்கம்.